அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜுமாவுடைய தினத்தில் நாம் அனைவருமே அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தான ஒரு நல்ல அமலாக நமக்கு இருக்குது. ஆனால் இன்று வரையும் நான் ஓதியதே இல்லை இந்த சூறாவை அப்படின்றவங்க இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவு கேட்டதிலிருந்து ஓத தொடங்கிருங்க. அது என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா கஹஃப். சூரா கஹஃபை ஓத தெரியாது அப்படிங்கிறவங்க கவலையே பட வேணாம். உங்கள் எல்லோருக்காகவும் முதல் முறையாக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இந்த சூறாவை பார்த்து இன்றைய ரமலானில் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா ரமலானில் ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு பல மடங்கு நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். நம்ம எப்போதுமே குரானை ஓதணும் அப்படின்னா ஒரு எழுத்துக்கும் ஒரு நன்மை. ஆனால் அதே ரமலானில் நம்ம ஓதணும் அப்படின்னா ஒரு எழுத்துக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அதிகமான நன்மையை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். அதனால தான் கண்டிப்பாக இந்த சூறாவை நீங்கள் எல்லோருமே ஓதுங்க. இன்னும் இந்த சூறாவை ஓதுறது சுன்னத்தான ஒரு கடமையாக நமக்கு இருக்குது. இன்னும் இந்த சூறாவை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதாவது இந்த உலகத்தில் நம்ம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து துன்பத்தையும் இது நீக்கும், அனைத்து பாதுகாப்பும் கொடுக்கும், இன்னும் அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாக்கும், அனைத்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் இது பெற்றுத்தரும். ஆனால் இவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் நம்மள பலருமே இதை ஓத முடியாது. கொஞ்சம் பெரிய சூறாவாக இருக்குது, அதனால் ஓத வேணாமே அப்படின்னு தவிர்ந்து வெளியில் வந்துடுறோம். இதை ஓதாமல் நம்ம விட்டுறோம். இதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு ஜுமாவில் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இதனுடைய சிறப்புகளை எல்லாம் கேட்ட பிறகு அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு ஜுமாவிலுமே இதை நீங்கள் ஓத தொடங்கிடுவீங்க. அந்த அளவு இது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிரும். ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீக்கப்படுது அப்படின்னா இந்த ஒரு சூறா அதற்கு வந்து நமக்கு உதவியாக இருக்குது அப்படின்னா நம்ம ஏன் அதை செய்யாமல் இருக்கணும்? நம்முடைய பாவங்கள் எல்லாமே நமக்கு மன்னிக்கப்படுது அப்படின்னா நம்ம ஏன் அதை செய்யாமல் இருக்கணும்? இன்னும் ஏராளமான நன்மை கிடைக்குது, ஏராளமான வானவர்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இதுவரையும் ஓதியதில்லை அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து இன்றிலிருந்து ஓத தொடங்கிருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நீங்கள் கேட்கக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பான். இப்போது இதனுடைய சிறப்புக்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றிய ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு எவ்வளவு அதிசயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பற்றிய ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். ஒரு மனிதர் அல் கஹ்ஃப் எனும் அத்தியாயத்தை தமது இல்லத்தில் அமர்ந்து ஓதிக்கொண்டிருந்தார். அவருக்கு அருகில் நீண்ட கயிர்களால் கட்டப்பட்ட குதிரை ஒன்று இருந்தது. அதை மேகம் சூழ்ந்து வட்டமிட்டபடி நெருங்கத் தொடங்கியது. அதனால் குதிரை மிரள ஆரம்பித்தது.
விடிந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை தெரிவித்தார் அந்த சஹாபி. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதிய காரணத்தினால் இறங்கிய அமைதிதான் அது என்று கூறினார்கள். அதாவது இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா ரஹ்மத் இறங்குது, அதோட அல்லாஹ்விடமிருந்து அமைதி இறங்குது அந்த இடத்துல, அந்த இருப்பிடத்துல, அந்த வீட்டில். அடுத்தது சூரா கஹ்ஃப் எனும் அத்தியாயத்தின் ஆரம்ப பத்து வசனங்களை மனனம் செய்து வைத்திருப்பவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த பத்து வசனங்களை நம்ம எல்லோருமே மனனம் செஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது, யார் கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதுவாரோ அவருக்கு கியாமத் நாளில் அவருடைய இடத்திலிருந்து மக்கா வரை ஒளி உண்டாகும். யார் அதனுடைய இறுதி பத்து வசனங்களை ஓதிய பின்னர் தஜ்ஜால் வந்தால் அவர் மீது சாட்டப்படாது, அதாவது தஜ்ஜாலினால் எந்த தீங்கும் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நம்ம இதை ஓதணும் அப்படின்னா நாளை இல்லை, கியாமத்து நாளில் நம்ம இடத்துல இருந்து மக்கா வரைக்கும் ஒரு ஒளியா அல்லாஹ் கொடுக்குறான். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சூரத்துல் கஹ்ஃபின் ஆரம்ப வசனங்களையும் அதன் இறுதியையும் ஓதுகிறாரோ அவருக்கு காலிலிருந்து தலை வரை ஒளி உண்டாகும். யார் அதை முழுவதையும் ஓதுகிறாரோ வானத்திலிருந்து பூமி வரை ஒளி உண்டாகும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. இது எல்லாமே நம்ம கேட்குறதோட நம்ம நிறுத்தக்கூடாது. இப்படிப்பட்ட அதிசயங்களை அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு ஏற்படுத்துவான். யார் கஹ்ஃப் அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை ஓதுவாரோ அவருக்கு மறுமை நாளில் அவரின் பாவத்திலிருந்து வானத்தின் மேகம் வரை ஒளியை ஏற்படுத்தும். மேலும் இரண்டு வெள்ளிக்கிழமைக்கு இடையில் ஏற்படும் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஜுமாவுடைய தினத்துல இந்த சூறாவை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது அடுத்த ஜுமா வரைக்கும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்படின்னா நம்ம எந்த அளவு இதை அதிகப்படுத்தணும், எந்த அளவு இந்த ஒரு சூறாவை ஓதுறதுல நம்ம ஆர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். யார் கஹஃப் அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை என்று ஓதுவாரோ அவர் ஒவ்வொரு சோதனையிலிருந்தும் எட்டு நாள் பாதுகாக்கப்படுவார். தஜ்ஜால் வெளியேறினால் அவனிடமிருந்தும் இவர் பாதுகாக்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு அடுத்த எட்டு நாளைக்கு நமக்கு வாழ்க்கையில் எந்த விதமான சோதனையும் கஷ்டமும் இருக்காது. அதனால் கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இதை ஓதணும். இன்றைக்கு சோதனை இல்லாத வாழ்க்கை, கவலை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. ஆனால் அது எதையுமே இல்லாமல், அது எதுவுமே நம்மளை தாக்காமல் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறான் அப்படின்னா நம்ம எந்த அளவு இதை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அடுத்தது, நான் உங்களுக்கு ஒரு அத்தியாயத்தை அறிவிக்கட்டுமா? அதன் மகத்துவம் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள இடைப்பட்ட அளவாகும். அதை ஓதியவருக்கு இது போன்ற நன்மைகள் கிடைக்கும். யார் வெள்ளிக்கிழமை ஓதுவாரோ அவருக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வரை பாவங்கள் மன்னிக்கப்படும். மேலும் மூன்று நாட்கள் அது நீடிக்கப்படும். அதை அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நபித்தோழர் ஆம் என்றார்கள். அதுதான் கஹஃப் அத்தியாயமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள இடைப்பட்ட அளவிற்கு அல்லாஹ் நமக்கு நன்மையை கொடுக்கிறான். இந்த ஒரு சிறப்பு போதும் நம்ம இந்த சூறாவை ஓதுறதுக்கு. ஏன்னா வானம் பூமிக்கு இடையில இருக்கக்கூடிய அளவை அல்லாஹ் மட்டும்தான் நிர்ணயிக்க முடியும். அந்த இடத்தை அனைத்தையுமே நிரப்பக்கூடிய அளவு நன்மை அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் நம்ம தவறாமல் ஓதணும். அதோட அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுவதோட மேலும் மூன்று நாட்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதாவது எட்டு நாள் கிடையாது, பதினோரு நாட்கள் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது இந்த சூறாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா. அப்போது நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம ஓதுறோம் அப்படின்னா பாவம் இல்லாத அடியாராக நம்மால் இருக்க முடியும். அடுத்தது, யார் கஹஃப் அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை இரவு ஓதுவாரோ அவர் ஓதிய இடத்திலிருந்து மக்கா வரை ஒளி உண்டாகும். வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த ஜுமா வரையிலும் மேலும் மூன்று நாட்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். அவருக்காக காலை வரை வானவர்கள் ஆயிரம் தடவை பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இன்னும் பைத்தியம், அனைத்து தொழுநோய், தஜ்ஜால் சோதனையிலிருந்தும் காப்பாற்றப்படுவார். எவ்வளோ ஒரு சிறந்த விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்குது பாருங்க. வானவர்கள் ஆயிரம் தடவை நமக்காக பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. இதை நம்ம இன்றைக்கு நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா நாளை வரைக்கும் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுறாங்க அப்படின்னா இது எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம். இந்த சூறாவை ஓதிட்டாலே நமக்கு பாவம் மன்னிக்கப்படுது. அதாவது பதினோரு நாட்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதோட வானவர்களும் நமக்காக வேண்டிக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு அற்புதமான சூறா. இதை எப்போவுமே நம்முடைய ஆயுள் இருக்கிற வரைக்கும் இந்த சூறாவை நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். எனவே இதுவரை நான் ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து நீங்கள் ஓதிடுங்க. அதுவும் இந்த ரமலான் மாதத்தில் முடிஞ்ச அளவிற்கு ஒரு ஜுமாவிலையாவது இந்த சூறாவை நீங்கள் முழுமையாக நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. இந்த சிறப்பை அல்லாஹ் பல மடங்கு அதிகமாக கொடுப்பான். நம்ம மற்ற நாளில் ஓதுறதை விடவும் இந்த மாதத்தில் ஓதணும் அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்பு கிடைக்கும். எனவே அதன் காரணமாக அல்லாஹ் தாலாவிடமிருந்து ரஹ்மத்தும் பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும். ஒரு வாரம் நமக்கு குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றிலிருந்து நமக்கு நல்ல நேரம் தொடங்கிரும். ஏன்னா வார வாரம் நம்ம ஓதும்போது நமக்கு பிரச்சனையே இருக்காது. அப்படின்னா நம்ம தானே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எந்த கவலையும் இல்லாமல் அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான், நமக்காக வானவர்கள் துவா கேட்குறாங்க அப்படின்னா இந்த பூமியில் அதிர்ஷ்டமானவங்க நம்ம தான். எனவே அதிர்ஷ்டம் உள்ளவங்க தான் இப்படிப்பட்ட அமலை செய்ய முடியும். எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. கொஞ்சம் நேரம் இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுங்க. இதன் காரணமாக நீங்கள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பம் இன்றுடன் நீங்கிரும். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கிடைக்கும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து இந்த சூறாவை இரவுக்குள்ளே எப்படியாவது ஒரே ஒரு முறை ஓதி முடிச்சிருங்க. இத்தனை நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஏராளமான சிறப்புகள் பத்து நாள் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். இதன் காரணமாக நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் அல்லாஹ் தாலா நமக்கு கபூலாக்கி கொண்டே வருவான். ஆமேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.